ஆரம்ப எழுத்து நிறைவு எழுத்தோ ரெண்டும் வந்து ஜீன்னு வந்துச்சுனாக்க அந்த பெயர் வந்து எப்படி குணநலன்களை பாதிக்குது, இவங்களுடைய நியூமராலஜி படி அந்த தேதி மாத வருடத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த பேர் அமைஞ்சிருந்ததுனாக்க இவர் தான் நல்லபடியாக இருக்கார், இவர் தான் நல்ல பேர் வாங்குவார், இவர் தான் நல்லவர்னு சொல்லுவாங்க. பெயர் சரியாக அமையலைங்கிற பட்சத்தில் தான் இந்த நியூமராலஜியை அது கவனிக்கணும். பிறந்த தேதிக்கு ஏற்ற மாதிரியோ அல்லது டோட்டல் நம்பர்லேயோ ஏதோ ஒரு வித்தியாசம் ஏற்பட்டு இந்த ஜிங்கிற எழுத்தில் ஒரு ஊட பூந்து உள்ளுக்குள்ளே உங்களுக்கு ஒரு கெட்ட பேரையும் அவ பெயரையும் ஏற்படுத்திட்டு போயிடும். படிப்பு இல்லாமல் இவங்க இருந்தாங்கன்னா படிச்சுட்டு ஏதாவது ஒரு வேலை செய்யணும். படிப்பு இல்லாதவங்களுக்கு, படிப்பறிவு இல்லாதவங்களுக்கு இந்த ஜி எழுத்துங்கிறது மிகப்பெரிய கெடுபலன்களை ஏற்படுத்தும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வணக்கம், வாழ்க வளமுடன். நான் பாலசுப்ரமணியன், AK Balasubramanian, கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். உங்களுக்கு இந்த பேரினுடைய ஆரம்ப எழுத்துக்கள் மிக முக்கியமான ஒரு குணநலன்களை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ நம்ம இந்த ஜி எழுத்து, அதாவது பேரினுடைய ஆரம்ப எழுத்து அல்லது நிறைவு ஜின்னு வர்ற மாதிரி ஆரம்ப எழுத்து நிறைவு எழுத்தோ ரெண்டும் வந்து ஜின்னு வந்துருச்சுனாக்க அவங்களுடைய பேரை வந்து எப்படி பாதிக்குது, அந்த பெயர் வந்து எப்படி குணநலன்களை பாதிக்குது, இவங்களுடைய நல்ல பக்கம் எது, கெட்ட பக்கம் எது, எது வரமாக அமையும், எது சாபமாக போகும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த தொகுப்பில் பார்க்கலாம். இந்த ஜிங்கிற எழுத்து பார்த்திங்கன்னா குருவினுடைய தன்மை கொண்டது. குருவினுடைய தன்மை அப்படின்னாலே அடுத்தவங்களுக்கு உபயோகரமாக இருக்கிறது. இந்த அடுத்தவங்களுக்கு உபயோகரமாக இருக்கும்போது நீங்கள் பார்த்திங்கன்னா அந்த மூன்றாம் நம்பர் எழுத்து மூன்றுங்கிறதுனால மனோநிலையில் பார்த்தீங்கன்னாக்க சத்வகுணம்னு ஒன்று இருக்குது, ரஜோகுணம்னு ஒன்று இருக்குது, தாமச குணம்னு மூணு இருக்குது. சத்துவகுணம் என்னன்னு கேட்டிங்கன்னா எதையும் எதிர்பார்க்காம அடுத்தவங்களுக்கு ஒரு நல்லது பண்ணுறது. அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஜோத்தன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லது செய்கிறது, அதற்குண்டான கூலியை எதிர்பார்க்கறது. இந்த தமோ குணம்னு ஒன்று இருக்குது. அது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்க எதுவும் செய்கிறதில்ல, எனக்கு கொடுக்க வேண்டியது கொடு அப்படிங்கிற மாதிரி இந்த நோக்கு கூலின்னு சொல்லுவாங்க ஏதோ ஒரு பக்கங்களில், அந்த மாதிரி வந்து நான் பார்த்ததுக்காக எனக்கு பணம் கொடு அப்படின்னு கேட்குறது. ஸோ இந்த மாதிரியான மூன்று தன்மைகள், மூன்று குணங்கள் வந்து இந்த ஜிங்கிற எழுத்துக்கு உண்டு. இந்த ஜிங்கிற எழுத்துக்கு எது நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்துவகுணம் தான் நல்லது. அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஏன்னா வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு தியாக வாழ்க்கை வாழ்கிறது, அடுத்தவங்களை வந்து முன்னேற்றி விட்டு இவங்க அதே இடத்துல ஒரு ஏணிப்படி மாதிரி இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறது ஒரு நல்ல தன்மை. இவங்களுக்கு வரக்கூடிய தலைமுறைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களுடைய குழந்தைகள் இவங்க வந்து சிறப்பாக இருப்பாங்க. இந்த கோவிந்தராஜ் இந்த மாதிரி ஜியில் ஆரம்பிக்கிற எழுத்துக்களை சொல்கிறேன் நான். ஸோ இந்த மாதிரி வரக்கூடிய தலைமுறைகள் நம்ம வாழ்க்கையில் அடுத்த தலைமுறைகள் மிகப்பெரிய ஒரு நற்பலன்கள் அவங்க வாழ்க்கையில் அவங்களுக்கு கிடைக்கும். அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஜோகுணம்னு சொல்லக்கூடியது. ரஜோகுணம்னு பார்த்தீங்கன்னாக்க செய்த கூலிக்கு வேலைக்கு கூலி வாங்குறது. ஸோ நான் இவ்வளோ செஞ்சுருக்கேன், நீங்கள் இவ்வளோ கொடுத்து ஆகணும்னு சொல்லிட்டு வாங்குறது. இது பார்த்தீங்கன்னாக்க இவங்களுடைய லைஃப் நல்லாயிருக்கும். இவங்களுடைய லைஃப் வந்து இவங்களுடைய செய்த வேலைக்கு உண்டான கூலியை பெறுவதுங்கிறது ஒரு நியாயமான ஒரு விஷயந்தான். ஸோ அந்த மாதிரி நியாயமான ஒரு விஷயத்தோடு நடக்கும்போது இவங்களுக்கு வாழ்க்கை வந்து ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அதாவது எல்லா விதமான தன்மைகளும் இவங்கள்ட்ட இருக்கும். அதாவது மூன்று விதமான தன்மைகளும் இவங்கள்ட்ட இருக்கும். இந்த மூன்று விதமான தன்மைகள் வந்து எதில் வந்து மேலோங்கி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இவங்களுடைய நியூமராலஜி படி அந்த தேதி மாத வருடத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த பேர் அமைஞ்சிருந்ததுனாக்க இவங்களுக்கு உலகத்தில் இவர் தான் நல்லபடியாக இருக்கார், இவர் தான் நல்ல பேர் வாங்குவார், இவர் தான் நல்லவர்னு சொல்லுவாங்க. இல்லைனாலும் பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேர் சரியாக அமையலைங்கிற பட்சத்தில் தான் இந்த தாமச குணத்துக்கு போய் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கனாக்க, நான் வந்து வேலையும் பார்க்க மாட்டேன், எனக்கு பணம் வந்தாகணும், நீங்கள் வந்த வரைக்கும் எனக்கு பணம் கொடுத்தாகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தமோ குணத்துக்கு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் இந்த நியூமராலஜியை அது கவனிக்கணும். பிறந்த தேதிக்கு ஏற்ற மாதிரியோ அல்லது டோட்டல் நம்பர்லேயோ ஏதோ ஒரு வித்தியாசம் ஏற்பட்டு இந்த ஜிங்கிற எழுத்தில் ஒரு ஊட பூந்து உள்ளுக்குள்ளே உங்களுக்கு ஒரு கெட்ட பேரையும் அவ பேரையும் ஏற்படுத்திட்டு போயிடும். அதே போல் பார்த்திங்கன்னா குணநலன்களில் வேறுபாடு ஏற்பட்டு ஒரு தவறான கெட்ட பழக்கங்களில் ஈடுபட்டு அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய தோல்வியையும் சந்திப்பாங்க. அதே போல் திருமண விஷயங்கள்லையும் குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாக இருக்காது. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் குணநலன்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன குணநலன்கள் முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, எதையும் எதிர்பார்க்காம செஞ்சிங்கனாக்க உங்களுக்கு நியாயமாக வரக்கூடிய கூலியும் கிடச்சிடும். அதே போல் வரக்கூடிய தலைமுறையினர் உங்கள் குழந்தைகள்லாம் சிறப்பாக இருப்பாங்க. இதே இதில் வந்து எனக்கு வந்து இவ்வளோ ஃபிக்ஸ்டாக நீங்கள் கொடுத்தே ஆகணும்னு சொல்லும்போது உங்களுக்கு அதுவுமே ஒரு நியூட்ரலான ஒரு பலன்களை கொடுக்கும். ஆனால் எதுவுமே செய்யாமல் நீங்கள் வந்து எனக்கு பணம் கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சம்பாதிக்கிற அந்த மாதிரியான தொழில்களில் செய்கிறவங்க உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு தீய, அதாவது ஒரு குடும்ப அமைப்புகள் சிதைக்கப்பட்டு உங்களுடைய திருமண வாழ்க்கையும் வந்து பாதிக்கப்பட்டு வருங்கால தலைமுறையினர் அடுத்த தலைமுறையினருக்கு ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா அமைஞ்சு போயிடும். இந்த விஷயத்தில் ஜி எழுத்துக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் பார்த்திங்கனாக்க தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இப்போ நவீன காலத்தில் பார்த்திங்கனாக்க பொல்யூஷன்ஸ் வந்து நிறையா இருக்குது. அந்த பொல்யூஷன்ஸ் காரணமாக வந்து இந்த தோலில் தான் ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்துது. ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா உடல்லையே வந்து பாதிப்பு ஏற்படுத்த வரக்கூடாத நோயின்னு என்ன கேட்டிங்கன்னா, என்னென்ன வரக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா, தோல் நோய், வெளியில் ஏற்படுற அந்த தோலில் ஏற்படுற நோய், அதே மாதிரி மனநோய், இந்த ரெண்டுமே வரக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கனாக்க ஒருத்தர் அடையாளம் இல்லாமல் பண்ணக்கூடியது மனநோய். அதே மாதிரி அடையாளம் தெரியாமல் பண்ணக்கூடியதும் இந்த தோல் நோய். ஒரு உடம்பு முழுக்க வெள்ளை படிஞ்சதுன்னா ஒன்றுமே தெரிய போகிறதில்ல. ஸோ இந்த மாதிரியான நோய்கள் ஏற்படுறதுக்கு இந்த தாமச குணங்கள் இந்த ஜீங்கிற எழுத்துக்கு ரொம்ப காரணமாயிடும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய உழைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம், படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். படிப்பு இல்லாமல் இவங்க இருந்தாங்கன்னா படிச்சுட்டு ஏதாவது ஒரு வேலை செய்யணும். படிப்பு இல்லாதவங்களுக்கு, படிப்பறிவு இல்லாதவங்களுக்கு இந்த ஜி எழுத்துங்கிறது மிகப்பெரிய கெடுபலன்களை ஏற்படுத்தும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்படின்னா என்ன சார் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு படிப்பு படிங்க, அந்த படிப்பை அடிப்படையாக வச்சு ஒரு உழைப்பு, அந்த உழைப்பு அடிப்படையாக வச்சு முன்னேற்றம், இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் இதுக்கு உண்டான தீர்வு முறை, பரிகார முறை. இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா திருமண விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக படிக்கிறாங்க, வைக்கிறாங்க, வேலை கிடைக்குது, நல்ல தொழிலில் இருக்காங்க, நல்ல பொசிஷன்ஸில் வந்து உழைச்சி முன்னேறி வந்துக்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் கூட திருமண தாமதம், திருமணம் ஏற்பட்டு விவாக முறிவு இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போது இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜி எழுத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் திருமண தேதி மிக மிக முக்கியமான ஒரு தன்மையை கொண்டதாக இருக்குது. இந்த திருமண தேதிகள் சரியான முறைப்படி அமையாததுனால தான் இந்த விவாகரத்துகள்லாம் நீங்கள் ஏற்படும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய திருமண தேதிகளை எடுத்து பார்க்கும்போது கூட்டி எண் 5 அல்லது 8 இருக்கிற மாதிரியே அவங்க திருமணத்தை பண்ணிடுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா வருடம் முழுக்க கிடைக்கக்கூடிய சுப முகூர்த்த தினங்கள் கிட்டத்தட்ட 25-30 தினங்கள் இருக்குது. இப்போ இந்த 30-40 தினங்கள்லையும் நீங்கள் பண்ணிங்கனாக்கா அது அவ்வளோ சிறப்பாக இருக்குமானா என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. வருடத்திலே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நியூமராலஜி எண்கணிதமும் அந்த முகூர்த்த நாளும் சேர்ந்து வர்றது ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷத்துக்கு ஒரு 10க்கு மேலே வர்றதில்லை. ஸோ அந்த 10 தேதிகளையுமே குறிப்பிட்டு வச்சுருந்து அடுத்த வருஷம்னா திருமணமாக இந்த வருஷமே குறிப்பிட்டு வச்சு அதுக்குண்டான வழிமுறைகளை நெறிமுறைகளை செஞ்சுட்டு வர்றது ரொம்ப நல்லது. கூட்டி எண்கிறது தேதி மாத வருட கூட்டி எண் 1 பண்ணால் மிகப்பெரிய வெற்றியும் மிகப்பெரிய சூழலில் வந்து இப்போ இந்த மாதிரி சூழல்களில் ஏற்படக்கூடிய சிக்கல்களையும் நீக்கக்கூடியதாக அது இருக்குது. ஸோ இதே மாதிரி கூட்டி எண் 5 8னா இவங்க நல்லா இருக்கிறவங்களையும் ஒரு கேடுபாடான ஒரு மனநிலையை ஏற்படுத்தி அவங்களுக்குள்ள தம்பதிகளுக்குள்ள ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்துறது, அதே போல் ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம்ஸ் ஏற்படுத்தக்கூடியது, அதே மாதிரி வேலை வாய்ப்பு இல்லை சூழல், வேலை வாய்ப்பு இல்லாத சூழல்களை ஏற்படுத்துறது, ஒரு நிம்மதி இல்லாத சூழல்களையும் ஏற்படுத்திடுது. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் திருமண தேதி ரொம்ப ரொம்ப முக்கியம். திருமண தேதி மாத வருடத்தை, ஏன்னா இவங்களுக்கு அங்கே தான் பிரச்சனை வரும். ஸோ அது மற்ற விஷயங்களில் கூட ஏற்படக்கூடிய சிக்கல்களை இவங்களே நீக்கிக்குவாங்க. இவங்க மூளை பலம் அதிகமாக கொண்டவங்க, இவங்களுடைய பிரச்சனைகளை இவங்களே சால்வ் பண்ணிக்குவாங்க. ஆனால் எங்கே பிரச்சனையை சால்வ் பண்ண முடியாதுன்னா திருமண விஷயத்தில் தான் சால்வ் பண்ண முடியாது. அது திருமண விஷயத்துலன்னு பார்த்தீங்கன்னா கணவனாகட்டும் மனைவியாகட்டும் இவ்வளோ பொருட்செலவு பண்ணி அந்த திருமண விஷயங்கிறது ஒரு பிரச்சனைக்குரியதாக மாறும்போது வாழ்க்கையில் எதை பெற்றிருந்தாலும் ஒரு நல்ல ஒரு சுகத்தை பெறக்கூடிய அந்த சூழல் இல்லைன்னா எதுவுமே வேஸ்ட்டு தான். ஸோ அது மாதிரி இருக்கும்போது திருமண தேதி மாத வருட கூட்டி எண் வந்து 1ன்னு வர மாதிரி உள்ள நாட்களில் பண்ணிக்கிறது, கூடுமான வரைக்கும் 5 8 எண்கள் இல்லாத வரைக்கும் பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல. 5 8 வேண்டவே வேண்டாம். அதே மாதிரி இவங்க பார்த்திங்கன்னா அப்படி தான் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னா இந்த ரெஜிஸ்டர் மேரேஜ்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லைங்களா, டேட் ஆஃப் மேரேஜ் ரெஜிஸ்டர்டு, அதை வந்து நீங்கள் தேதி மாத வருட கூட்டி எண் 1 வர மாதிரி உள்ள நாட்களில் பண்ணிக்கிறது உங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக நிறைவு செய்யக்கூடியதுங்கிறத எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 3 விதமான தன்மைகள் நம்ம பார்த்தோம். சத்வகுணம், ரஜஸ்குணம், தமோகுணம்னு. அதே மாதிரி 3 விதமான வழிமுறைகள் வருமானத்துக்கு உண்டான வழிமுறைகளும் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தந்தையார் மூலமாக வரக்கூடிய பணம், அது மாதிரி நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணம், நம்ம குழந்தைகள் நல்லா சம்பாரித்து நம்ம கண்ணு முன்னாடி நல்லா இருக்கிறது. ஸோ கடன் இல்லாமல் வருமானத்தின் அடிப்படையில் 3 விதத்துலேயும் சிறப்பாக இருக்கிறது. அதாவது தந்தையார் மூலமாக வரக்கூடிய பிறப்புரிமையின் காரணமாக வரக்கூடிய சொத்து, நம்ம உழைப்பின் வரமான சொத்து, அது மாதிரி குழந்தைகளும் நல்லா சம்பாரித்து வாழ்க்கையில் செட்டில் ஆகிறத பார்க்குற ஒரு தன்மை. இந்த 3 விதமான ஒரு குணாதிசயங்களையும் கண்டிப்பாக இவங்க பெறுவாங்க. இந்த 3 விதத்துலேயும் பூர்வீக சொத்துக்கள் இருந்ததுனாக்கா இவங்களும் சொத்து சம்பாதிப்பாங்க, குழந்தைகளும் நல்லா சம்பாதிப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு தன்மை இவங்கள்கிட்ட இருக்கும். இது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த நியூமராலஜி ரீதியாக பேர் நல்லபடியாக அமைஞ்சிருந்தால் மட்டும்தான் இந்த மூன்று விதமான தன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள், இவங்களுடைய சொத்துக்கள், இவங்களுடைய குழந்தைகள் நல்ல முறையில் இருந்து இவங்களுடைய பணத்தை எதிர்பார்க்காம அவங்களே வந்து சேவிங்ஸு அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு சூழல். இந்த மூன்று விதமான சொத்துக்களும் இவங்க பெறக்கூடியது. சேவிங்ஸாக அது வந்து எப்பயுமே வந்து ஒரு சொத்துக்கள்ங்கிறது கடன் அடைக்கிறதாகவோ இருக்கக்கூடாது, வரவு ஏற்பட்டு செலவும் ஏற்படுறதாகவோ இருக்கக்கூடாது. ஏதாவது சம்பாதிக்கணும்னாக்கா கொஞ்சம் ஒரு பர்சன்டேஜ்னாச்சும் ஒரு சேவிங்ஸுன்னு இருந்தால் தான் அடுத்த தலைமுறையினருக்கு அது வந்து ஒரு நம்ம இருந்ததற்குடைய அடையாளமாக நம்ம அதை கொடுக்க முடியும். ஸோ சேவிங்ஸை ஏற்படுத்தணும் அப்படின்னா இந்த ஜிங்கிற எழுத்துக்காரங்களுக்கு இந்த மூன்று விதமான தன்மைகள்லையும் வந்து உங்களுக்கு சொத்து சேரணுன்னாக்கா அந்த நியூமராலஜி ரீதியாக கொஞ்சம் பிறப்பு தேதிக்கு ஏற்ற மாதிரி அமைஞ்சிருக்குதான்னு செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நியூமராலஜி படி டோட்டல் நம்பர் எப்படி வரணுங்கிறதை கனெக்ட் பண்ணி பண்ணி, அது டோட்டல் நம்பருங்கிறது இனிஷியலோடு சேர்த்து சொல்கிறது. ஸோ இனிஷியலாக வரும்போதும் அந்த டோட்டல் நம்பரை கணக்கு பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல எண்களில் வச்சுக்கிறது ஒரு சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும்.